எப்பமாவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் புருவ முடி தலையில் உள்ள முடி அளவுக்கு நீளமாக வளர்றது இல்லைன்னு? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முடியை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரம், வளர்ற நேரம், உதிர்ற நேரம்னு 3 நேரம் இருக்குது. தலையில் உள்ள முடிக்கு வளர்ற நேரம் அதிகம், புருவ முடிக்கு வளர்ற நேரம் கம்மி, ஓய்வு நேரமும் உதிர்ற நேரமும் அதிகமாக இருக்கும். அதனால தான் தலையில் உள்ள முடி அளவுக்கு புருவ முடி வளர்றதில்லை. கோவக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்களாம் இதை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணி கோவக்காவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுருங்க. பாத்திரத்தை சூடு பண்ணி தேங்காய் எண்ணெய், சமையல் எண்ணெய் சேர்த்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள், காயப்பொடி, குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின கோவக்காவை சேர்த்து புளி கரைசலை உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வந்ததும் தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம், பூண்டு நல்லா மைய அரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா குழம்பு தயார். உங்களுக்கு இந்த குழம்பு பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்க.